Nagai மாவட்டம் வேளாங்கண்ணியில் ஜமாஅத் நிர்வாகத்தால் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட 7 குடும்பத்தினர் சுப துக்க நிகழ்ச்சிகளில் ஒதுக்குவதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். வேளாங்கண்ணி முஸ்லிம் தெருவில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் ஜமாஅத் நிர்வாகத்தின் கட்டமைப்பில் உள்ள ஷேக் தாவூத் என்பவர் ஜமாஅத் நிர்வாகத்திற்கு தெரியாமல் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அறிந்த ஜமாஅத் நிர்வாகம் அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஷேக் தாவூத்தின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஜமாஅத் நிர்வாகத்திடம் கேட்டபோது அவர்களையும் ஜமாஅத் நிர்வாகம் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளது. ஆனால் ஜமாஅத் நிர்வாகத்தில் நடைபெறும் முறைகேடு குறித்து தட்டி கேட்டதற்காகவே ஊரை விட்டு தள்ளி வைத்திருப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் கூறப்படுகிறது. காவல்துறையிடம் இரு தரப்பினர் அளித்த புகாரை அடுத்து கீழ்வேளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. அப்போது அதிகாரிகள் மற்றும் போலீசார் முன்னிலையிலேயே இரு தரப்பினரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
அவங்க நிர்வாகத்தில் உள்ள பள்ளிவாசல் நிர்வாகத்தில் உள்ள முறைகேடை தட்டி கேட்டதுனால அது எங்களெல்லாம் கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி எங்களை ஊர் விலக்கம் பண்ணி வச்சுருந்தாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அங்கே சரியான நடவடிக்கை இல்லைங்கிறதுனால கலெக்டர் சார்கிட்ட நாங்கள் வந்து ஏற்கனவே மனு கொடுத்துருந்தோம். இது சம்மந்தமாக இன்றைக்கி பீஸ் டாக் ரெடி பண்ணியிருந்தாங்க தாசில்தார் ஆஃபீஸ் கீவலூரில். அந்த இடத்துல வந்து அங்கே வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள்லாம் வந்து ஒரு 15-20 பேரை கூட்டிகிட்டு வந்து அங்கே ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அங்கே பீஸ் டாக்கு நடக்க விடாமல் பண்ணிட்டாங்க.
இதனால் நாங்கள் பள்ளிவாசலுக்கு போக முடியாது. எங்களுக்கு எந்த நல்லது கெட்டதுலையும் ஊர் நல்லது கெட்டதுலையும் எங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. கல்யாணத்துக்கு நாங்கள் போனோம்னா அவங்க வந்து அந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டாங்க. இது மாதிரி நடக்குது. அதுலேருந்து மாறணும். எங்களை திரும்பவும் ஊரில் இணைச்சிக்கணும்.
ஜமாஅத் நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நாகை மாவட்ட ஆட்சியர் ஜான் வர்கீஸை நேரில் சந்தித்து புகார் மனு அளித்தனர். சுப துக்க நிகழ்ச்சிகளில் ஒதுக்குவதாகவும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.